ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சில பேர் நிறைய புலம்புறத நாம கேட்டிருப்போம். சில நேரங்கள்ல நாமளே புலம்பியிருப்போம். அவங்களுக்கு என்னப்பா, என்ன எடுத்தாலும் வெற்றி ஆகுது, தொட்டதெல்லாம் பொண்ணாகுது, எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு சுக்கிர திசை பூந்து விளையாடுது, நேரம் காலம் எல்லாம் கூடி வந்துருச்சு, குரு தசை நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் புலம்புறத நாம கேள்விப்பட்டிருப்போம். அங்கே அவங்களுக்கு சுக்கிர தசையோ குரு தசையோ நேரம் காலமோ அதெல்லாம் கிடையாது. அவங்க உயர்ந்தது வெற்றி அடைந்தது 100% அவர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறத நாம ஏனோ பேசவே மாட்டேங்கிறோம். இது உலகத்துல பொதுவா நடக்கிற ஒண்ணுதான், உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. ஏன்னா யதார்த்தம் அதுதான். மக்கள் எப்பயுமே உயரத்துல இருக்கிறதான் பார்ப்பாங்களே தவிர அது எப்படி கஷ்டப்பட்டு ஏறி போனாங்க, யார் ஏறி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா? நாமளும் சில நேரங்கள்ல அந்த மாதிரி நடந்துக்குவோம். சரி, இதெல்லாம் போகட்டும், போனதெல்லாம் போகட்டும், நல்ல நேரம் காலம் அப்படிங்கிறது எல்லாமே உண்மையாகவே இருக்கட்டும். இந்த சுக்கிரதசை குருதசை இதெல்லாம் நான் பொய்ன்னு சொல்ல கிடையாது. ஆனா நாம ஒருத்தவங்க வெற்றி அடைஞ்சதுக்கு முழு காரணம் அப்படிதான் அப்படின்னு நாம நம்ப கூடாது. ஏன்னா உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த உழைப்பு இல்லாம கஷ்டப்படாம எதுக்குமே கிடைக்காது இங்க. அப்படி கிடைச்சாலும் நிலைக்காது. நாம இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு படியா செதுக்கி அது மேல ஏறி நின்னோம்னா நமக்கே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. ஏன்னா இது நான் உருவாக்குன கோட்டை சொல்லுவாங்க இல்லையா, என்னை நானே செதுக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நாம உருவாக்குன சாம்ராஜ்யத்துல நமக்கு நாம தான் ராஜா, நாம தான் ராணி, அதுலதான் கெத்தும் கூட இல்லையா? இது முழுக்க முழுக்க என்னோட உழைப்பு. இது அதிர்ஷ்டத்தினாலேயோ இல்ல இன்னொருத்தவங்க எனக்கு கொடுத்ததுனாலயோ இங்க நான் உட்கார்ந்துகிட்டு பேசல. இது என்னோட கோட்டை, என்னோட சாம்ராஜ்யம், நானே உருவாக்குனது அப்படின்னு சொல்லி இப்படி சட்டையை தூக்கி விட்டு நிக்கலாம் அப்படின்னா அதுக்கு நாம முழு உழைப்ப போட்டு உயர்ந்து நிக்கணும் இல்லையா? ஓகே, இதுக்காக நாம இங்க இந்த ஜாதகம் அதெல்லாம் நான் பொய்ன்னு சொல்லவே கிடையாது. ஒரு மனுஷன் எல்லாத்தையுமே நம்பலாம். அதை விட 1% மேல போய் நம்ம தன்னை தானே நம்பணும். திடமான நம்பிக்கை இருக்கணும். இந்த உலகமே சேர்ந்து உன்னால இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க, கண்டிப்பாக என்னால முடியும் அப்படின்னு நம்மளுடைய மன உறுதி சொல்லணும். அப்ப அது எப்ப சொல்லும்? எனக்கு இந்த ஒரு பொருள் வேணும், நான் இப்படி இருக்கணும், என்னோட லைஃப் இந்த வழியில தான் போகணும், நான் டிசைட் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கும்போது நமக்கு ஆசை வரணும், இதை நாம அடைஞ்சே ஆகணும், என்ன நடந்தாலும் சரி என்னுடைய லட்சியத்தை நான் அடைஞ்சே ஆகணும், என்னுடைய லைஃப் ஸ்டைலு இப்படிதான் இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையை நான் இந்த பாதையில தான் கொண்டு போகணும் அப்படின்னு நாம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குறிக்கோளை அடைகிற வரைக்கும் அயராது உழைப்பு வேணும். முழுசா நம்மளை நம்பி உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். பெரிய பெரிய வெற்றியாளர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அதாவது ஒரு வெற்றிக்கு காரணம் 99% உழைப்பு, 1% அதிர்ஷ்டம். இங்க யாருமே சொல்லலையே 99% அதிர்ஷ்டம் 1% உழைப்பு. அப்ப நாம சொல்ல முடியுமா? அதாவது நாம ஒரு குறிக்கோளை நோக்கி நடந்து போகும்போது, நடந்து போறோம் இல்ல ஓடி போறோம் உருண்டு போறோம், ஆனா போகும்போது நிறைய தடைகள் வரும். இந்த உலகம் இருக்கு இல்லையா, நிறைய ஏளனமா பேசுவாங்க, கேலி கிண்டல் எல்லாமே பேசுவாங்க. அப்படியாப்பட்ட உலகத்துலதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நாம ஜெயிக்கிறதுக்கு இது அத்தனையுமே வேணும். கேலி கிண்டல் அவமானம் சொல்லுவாங்க இல்லையா, படிப்பு சொல்லி தராதத, நம்ம அம்மா அப்பா சொல்லி தராதத, நம்மளுடைய உறவினர்கள் சொல்லி தராதத ஒரே ஒரு அசிங்கம் அவமானம் கற்றுத்தந்து விடும். அதாவது இந்த அனுபவம் கற்றுத்தர்ற பாடம் இருக்கு இல்லையா, எந்த ஒரு நேரத்திலையுமே நாம ரொம்ப சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருக்கோம் இல்லையா, அப்பெல்லாம் அதுதான் டானிக். எது? இந்த அவமானம் அசிங்கம். அப்படி ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். என்ன சொல்ல போனா நம்மளுடைய உயரத்துக்கு காரணமும் அதுவாகத்தான் இருக்கும். அப்ப அதெல்லாம் வந்து நாம வந்து அவங்களை எல்லாம் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் வேணும். நாம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மள 4 பேர் ஏளனமா பேசணும், 4 பேர் திட்டணும். இது எல்லாம் நாம வந்து அசிங்க அவமானமா எடுத்துக்க கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னால முடியும். நீங்க என்ன வேணா பேசுங்க, அதை எல்லாத்தையும் நாம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டாலோ உரமாக்கிக்கணும் நமக்குள்ள. அப்பதான் நாம ஜெயிக்க முடியும். ஒன்னே ஒண்ணு, நாம வாழுகின்ற இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன் டைம் ஆஃபர் தான். இதுல நாம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அடைஞ்சிடலாம். முயற்சி அப்படிங்கிற ஒண்ணு இருந்தா மட்டும். கடவுள் வந்து இந்த அற்புதமான உலகத்தை கொடுத்து நமக்கு எந்த குறையுமே இல்லாம நம்மளை படைச்சு விட்டு உனக்கு தேவையானதையும் இந்த உலகத்துல ஏற்கனவே விதைச்சு விட்டுருக்காரு. அப்போ உனக்கு என்னெல்லாம் தேவை, எவ்வளவு தேவையோ நாம தான் தேடி எடுத்துக்கணும். இதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கொண்டாந்து அதெல்லாம் வேண்டாம். நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நாமளே தேடி எடுத்துக்கிடுவோம். அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மகிட்ட இருக்கு. இந்த உலகத்துல பிறந்த ஒரு ஒருத்தருக்குமே தனி திறமை ஒரு ஒருத்தருக்கும் உண்டு. இன்னொன்னு, ஸ்கூல்ல ஒரு பையன் நல்லா படிக்கல, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கல, பேரண்ட்ஸ் திட்டுறாங்க. ஆனா நாமெல்லாம் என்ன ஒரே கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும். குழந்தை நல்லா படிக்கணும், ஆனா படிப்பை தவிர எவ்வளவோ இருக்கே. அந்த பையன் நல்லா வரைவான், நல்லா பாட்டு பாடுவான், நல்லா விளையாடுவான், இந்த மாதிரி எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாமே. அதுல எல்லாம் அந்த குழந்தை வந்து நல்லா சிறந்து விளங்குமே. ஆனா நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம் வட்டி. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது படிப்பு மட்டும்தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்குமே திறமைகள் இருக்கும். ஏதாவது ஒரு தனித்திறமை கண்டிப்பா இருக்கும். அதை நாம சரியான நேரத்துல கண்டு அதன் வழியில சென்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். இந்த வெற்றி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு மாத்திரம் தான் டிசைட் பண்ணி, எல்லாருக்கும் பொதுவா உள்ளது. சில பேருக்கு சீக்கிரம் கிடைச்சிருது, சில பேருக்கு கொஞ்சம் லேட்டா கிடைக்குது. ஆனா முயற்சி பண்ணா எல்லாருக்குமே கிடைக்கும் இல்லையா? நாம எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் தான். இங்க யாருமே வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, சுக்கரதசை இல்லாதவங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகளே. நமக்கு தேவையானதை நாம தான் எடுத்துக்கணும். முயற்சி, தன்னம்பிக்கை, குறிக்கோள், இது எல்லாமே ஒரு மனிதன் வாழ்க்கையில சிறந்து வர்றதுக்கு அவசியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். Bye bye.